ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் இரண்டில் பேசும் ஓவியங்கள் இதோட புக் பேக் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்பட்ட பொருட்களில் ஒன்று டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆளை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, மண் துகள். செகண்ட் ஒன் வேர்ட், நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயனால கொடுத்துருக்காங்க பாருங்கள், கேலி சித்திரம். மூணாவது ஒன் வேர்ட், கோட்டோவியம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவனால கொடுத்துருக்காங்க பாருங்கள், கோட்டு ப்ளஸ் ஓவியம். அடுத்து நாலாவது ஒன் வேர்ட், செப்பேடு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செப்பு ப்ளஸ் ஏடு. அடுத்து அஞ்சாவது ஒன் வேர்டு, எழுத்து ப்ளஸ் ஆணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவனால கொடுத்துருக்காங்க பாருங்கள், எழுத்தாணி. அடுத்தது கோடிட்டிடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட், கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் டேஸ். ஆன்சர் வந்து பாரதியார். ரெண்டாவது ஒன் வேர்ட், கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது டேஸ். ஆன்சர் வந்து துணி ஓவியம். மூணாவது ஒன் வேர்ட், மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் டேஸ் மீது பொறித்து பாதுகாத்தனர். ஆன்சர் வந்து செப்பேடுகளில். அடுத்து பாருங்க, குருவினா முதல் கேள்வி, ஓவியங்களின் வகைகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு நாலு பக்கத்துலேயுமே இருக்குது. வெறும் ஹெட்டிங் மட்டும்தான், இது வந்து ஈஸியானது தான். வெறும் ஹெட்டிங் மட்டும் நம்ம எழுதினாலே போதும். ஃபஸ்ட்டு பேஜ் நம்பர் இருபத்தி நாலில் எடுத்துக்கோங்க. ஓவியங்களோட வகைகள் தான் கேட்டிருக்காங்க. அந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, குகை ஓவியம் ஃபஸ்ட் நம்பர் போட்டு குகை ஓவியம்னு எழுதிக்கோங்க. அடுத்த பேஜில் பாருங்கள், சுவர் ஓவியம் செகண்ட் நம்பர் போட்டு சுவர் ஓவியம்னு எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட்னு போட்டு துணி ஓவியம் எழுதிக்கோங்க. நாலாவது பாயிண்ட்னு போட்டு ஓலைச்சுவடி ஓவியம். அஞ்சாவது பாயிண்ட் வந்து செப்பேட்டு ஓவியம். அடுத்தது ஆறாவது பாயிண்ட் போட்டு தந்த ஓவியம். அடுத்து கண்ணாடி ஓவியம். அடுத்து தாள் ஓவியம். லாஸ்ட்டாக வந்து நவீன ஓவியம் அப்படின்னு இந்த இந்த சைடில் இருக்குது பாருங்கள், கருத்துப்பட ஓவியம், லாஸ்ட்டாக வந்து நவீன ஓவியம். இந்த பத்து ஓவியங்களோட பெயர்களை மட்டும் நீங்கள் வரிசை எழுதினா போதும். இதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், குகை ஓவியங்களில் இருந்து நாம் அறியும் செய்திகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி நாலில் நான் சொல்கிற மாதிரி எழுதிக்கோங்க. குகை ஓவியம், குகை ஓவியம் இந்த ஃபஸ்ட்டு என்ன எழுதணும்னா, குகை ஓவியங்களில் இருந்து செய்திகளை மக்களுக்கு மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காக குகை ஓவியங்களிலிருந்து செய்திகளை மக்களுக்கு தெரிவிப்பதற்காகவும் குகைகளில் ஓவியம் வரைந்ததையும் பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளையும் அறிந்து கொள்ளலாம். நான் சொல்கிற மாதிரி எழுதிக்கோங்க. குகை ஓவியங்களிலிருந்து செய்திகளை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காகவும் குகைகளில் ஓவியம் வரைந்ததையும் பழந்தமிழரின் வாழ்க்கை முறைகளையும் அறிந்து கொள்ளலாம். இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் இரண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஷின் பாருங்கள், தாள் ஓவியங்களை எவற்றை கொண்டு வரைவதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி ஆறில் தாள் ஓவியம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கடைசி ரெண்டு பேரும் நோட் பண்ணிக்கோங்க. கரிக்கோல், நீர் வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை பயன்படுத்தி அந்த எங்களைங்க அதை அடிச்சுட்டு வரைகின்றனர். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் மூணாவது கொஷினுக்கான ஆன்சர்.
அடுத்து நாலாவது கொஷின், சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களை கூறுக. இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி ஐந்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி அஞ்சில் செப்பேட்டு ஓவியம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கடைசி ரெண்டு வரி குறிச்சிக்கோங்க. நீர்நிலைகள், செடி கொடிகள் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து போன்றவையாக எங்களை காணலாம்னு இருக்கா, அந்த எங்களைங்கிறத அடிச்சுட்டு காணலாம் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதுதான் குருவினா ஐந்தாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், சரி இதே பேஜ்லேயே குருவினா நாலாவது கொஷினுக்கான ஆன்சர்னு குறிச்சிக்கோங்க. மூணாவது வரியிலேருந்து பாருங்கள், அரண்மனைகள் மண்டபங்கள் இருக்குது, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அந்த எங்களை காண முடியும் அதை மட்டும் அடிச்சிருங்க. அடிச்சுட்டு கடைசி வரை குறிச்சிக்கணும். அழகா மண்டபங்களையும் சுவர்களையும் சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களாகும் அப்படின்னு மாற்றிக்கோங்க. அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள் போன்றவற்றின் சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் சுவர்களிலும் சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களாகும். அது வரைக்கும் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவின நாலாவது கொஷினுக்கான ஆன்சர். அஞ்சாவது கொஷினுக்கான ஆன்சர் நான் இங்கே நோட் பண்ண பார்த்தீங்களா, அதை பார்த்து குறிச்சிக்கோங்க. அடுத்தது சிறுவினா, கேலி சித்திரம் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டுமே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் இருபத்தி ஆறில் பாருங்கள், இந்த கடைசி கருத்துப்பட ஓவியத்தில் கடைசி இருக்குது பார்த்தீங்களா, மனித மனிதர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பக்கத்தில் பாருங்கள் கேலி சித்திரம் என்பர், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் வந்து சிறுவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், ஓலைச்சுவடி ஓவியங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்டவற்றை எழுதுக. இதுக்கு பேஜ் நம்பர் இருபத்தி ஐந்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி அஞ்சில் ஓலைச்சுவடி ஓவியம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்லேருந்தே குறிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓலைச்சுவடிகள் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அதில் அந்த எங்களைன்னு இருக்கா அதை அடிச்சிருங்க. அப்புறம் நாங்கள்னு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அடிச்சிருங்க. இருக்கிறோங்கிறத அடிச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு மாற்றிக்கோங்க. அடுத்து தற்காலத்தில் எங்களைன்னு இருக்கா அந்த எங்களைங்கிறத அடிச்சிருங்க. கடைசியாக நூலகத்திற்கு சென்றால் எங்களை காணலாம்னு இருக்கா அந்த எங்களை மட்டும் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் சிறுவினா ரெண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, தந்த ஓவியங்கள் கேரளாவில் அதிகம் காணப்படுவது ஏன்? இதுக்கான ஆன்சர் வீடியோட எண்டில் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணிட்டு அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இதோட உரைநடைக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.